அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காரு ஒரு நெடிய கேள்வி. அதாவது இத்தனை கிரகங்கள் ஏன் படைக்கப்பட்டிருக்குது? இப்போ நம்ம பூமி இருக்கிறோம், சரி, பூமிக்கு சூரியன் தேவை, நம்மளுடைய நவகிரகங்கள் கோள்கள் தேவை. மற்ற எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பால்வெளிகள் இருக்குது, அதுங்க எல்லாமே நட்சத்திரங்கள் சும்மா எரிஞ்சிட்டு இருக்கு. அது வெறும் நிறையா கிரகங்களில் வந்து உயிர்களே கிடையாது, கல்லு மண்ணு மட்டும்தான் இருக்குது, சும்மா சுற்றிட்டே இருக்குது. எது கடவுள் இப்படி எனர்ஜி வேஸ்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதாவது, வணக்கம் ஐயா, என் பெயர் கார்த்திக். உங்கள் காணொளிகள் மிகவும் அருமை. எனக்கு பல சந்தேகங்கள் தெளிந்து கொண்டு வருகின்றன. ஐயா, எனக்கு ஒரு நெடுநாள் சந்தேகம். எண்ணற்ற பிரபஞ்சங்களையும் எண்ணற்ற கோள்களையும் எண்ணற்ற சூரியன்களையும் படைத்த அந்த கடவுள் பூமியில் எண்ணற்ற உயிர்களை படைத்து விளையாட்டு நிகழ்த்தும் போது மீதமுள்ள எண்ணற்ற கோடிக்கணக்கான கோள்களும் சூரியன்களும் எதற்காக உயிர்கள் இல்லாமல் வீணாக படைக்கப்பட்டன என்பதை தெளிவுபடுத்துமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது வந்துங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, உயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து நம் மனிதர்கள், செடி கொடிகள், மிருகங்கள், பறவைகள், இப்படி அது உயிரானதை வந்து தன்னை நகர்தலின் மூலமாகவோ குரல் மூலமாகவோ வெளிப்படுத்தினால்தான் அது உயிர்னு நினைக்கிறீங்க. அது அப்படி அல்ல. நீங்கள் பார்க்கக்கூடிய பொருள் நம்மளோட மனிதனுடைய அந்த பார்வையிலிருந்து பார்க்கும்போது எதை ஜடப்பொருள் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களோ அந்த ஜடப்பொருளும் கூட அதே உயிரால் ஆனது தான். இந்த பிரபஞ்சம் முழுக்க இருப்பது ஓர் உயிர். அந்த ஓர் உயிரினுடைய தன்மை என்னன்னா எல்லையற்ற தன்மை, இன்ஃபினிட் நேச்சர். அப்போ அந்த ஒரு கான்ஷியஸ்னஸ் என்ன பண்ணுதுன்னா தன்னை இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் வேஸில் எக்ஸ்பிரஸ் பண்ணுது. அப்படிங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய கோள்களில் நீங்கள் உயிர்கள் இல்லைன்னு நினைக்காதீங்க. இங்கே பிரபஞ்சம் முழுக்க உயிரால் ஆனது தான். Everything is conscious. எல்லாமே தன்னை தான் என்று உணர்ந்த நிலையில் தான் இருக்கும். இங்கே இருக்கிற கற்கள் கூட. ஆனால் என்ன, நம்மை நாம் ஒன்று உணர்றதுக்கும் மனிதர்கள் உணர்றதுக்கும் தன்னை தான் என்று கற்கள் உணர்வதற்கும் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். அப்போது பிரபஞ்சத்தினுடைய படைப்பை வந்து நீங்கள் மனிதரோட பார்வையிலிருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவு கிடைக்காது. அது ஒரு ஜடப்பொருள் மாதிரி தான் இருக்கும். பட் கல் என்பது கூட it is conscious of itself. அதுவும் அதனுடைய அனுபவத்தில் தான் இருக்கின்றது. அப்போ நீங்கள் எதை வந்து ஜடப்பொருள் வேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அது வேஸ்ட் அல்ல, அது அதனுடைய அனுபவத்தில் இருக்கின்றது. கடவுள் எப்படின்னு சொன்னால், ஒரு ஹோட்டல் போனீங்கன்னா ஒரு பஃபேல நீங்கள் என்ன உணவு கேட்குறீங்களோ அது இருக்கும். நீங்கள் இல்லாத உணவுன்றதே ஒன்று கிடையாது. அப்படி ஒரு உணவு திருவிழா மாதிரி இந்த எக்ஸிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது. அப்படிங்கும்போது எல்லா உணவுகளும் இருக்கணும் தானே, அது யாரோ ஒருத்தருக்கு தேவைப்படலாம் தானே. அப்படி இங்கே படைக்கப்பட்ட அனைத்தும் நீங்கள் பார்க்குறது பொருளியல் பிரபஞ்சம், அருளியல் பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் படைக்கப்பட்ட அனைத்தும் ஒரு அதன் அதன் காரண காரியங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய உயிர்களும் அதனதன் அனுபவத்தில் அதனதன் பரிணாமத்திலிருந்து அனுபவத்தை பெறுகின்றன. அப்படிங்கும்போது கல்லும் அனுபவத்தை பெறுகின்றது, உயிர்கள், அதாவது உருவமற்ற ஆத்ம சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த உருவமற்ற தலங்களிலும் அனுபவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பார்க்கறக்கு உங்களுக்கு ஜடப்பொருள் மாதிரி தெரிஞ்சாலும் பிரபஞ்சம் முழுக்க அனுபவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அந்தந்த எந்தெந்த உயிர்கள் எந்தெந்த அனுபவத்தை பெற வேண்டுமோ அந்தந்த உயிர்கள் அந்த அனுபவத்தை தான் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சில கிரகங்களில் உயிர்களும் உண்டு. இப்போ நாம் கண்டுபிடிக்காமல் இருக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு சனியில் ஒரு கோள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதனோட சந்திரன் இருக்குது. அதில் சந்திரனில் ஏதாவது ஒரு நுண்ணிய உயிர் இருக்கலாம். அந்தபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றதெல்லாம் உங்களுக்கு பிளாங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா புரியாது. இருக்கக்கூடிய இங்கே அனைத்தும் தன்னை தான் என்று உணர்ந்த நிலையில் தான் இருக்குது. அதன் அதன் தவக்கோலத்தில் இருக்கின்றனன்னு புரிஞ்சுக்குங்க. நீங்கள் பார்க்குற ஜடப்பொருட்கள்லாம் அந்த உயிரானது ஒரு தவக்கோலத்தில் இருப்பதாக நினச்சிக்கோங்க. அந்த தவம் என்பதும் ஒரு அனுபவம் தானே. அதனால் இங்கே எதுவுமே வீணாக படைக்கப்படவில்லை. வீணாக எந்த ஊர்லேயும் ஒரு விஷயத்தையும் வந்து கடவுள் படைக்க போகிறது இல்லை. God doesn't do any pointless things. சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்குதா? உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்தால் நான் தாராளமாக நான் கேளுங்க. Thank you very much for your time. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.